திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு, நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து சைவண்டாட்டார் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் காண இருப்பது திருத்தெங்கூர் என்ற தலத்து பதிகம். இது மக்கள் வழக்குல திருத்தங்கூர் என்று சொல்லப்படுகிறது. சோழ நாட்டு தென்தலை தலமாக திகழ்கிறது. சரி, அடுத்தால ஆஹ் இந்த த இந்த தலத்துக்கு போறோம். ஊழி காலத்துல கடல் பொங்கி எழுந்து அதனால உலகம் கொல்லப்பட்டும் இந்த தலத்துல மட்டும் தெளிந்த நீர் தேங்கி நின்றதால் தேங்கூர் என்று பெயர் பெற்றதுன்னு தலபுராண செய்தி. தென்னை வளம் பெற்ற ஊர் அப்படிங்கிறதுனால தெங்கூர் அப்படின்னு பேரு என்றும் சொல்லப்படுகிறது. லக்ஷ்மியும் நவகிரகங்களும் பூசித்த தலம். ஆஹ் இது வந்து வெள்ளியங்குன்று, வெள்ளிமலை என்றும் கூறப்படுகிறது. தலபுராணம் அச்சிடப்பட்டிருக்கு. ஆஹ் தேங்கூர்ங்கிறதா சரியான பேரு என்றும் சொல்லப்படுகிறது. பாகிய நிரோதாம்புபுரம் அப்படிங்கிறது வடமொழி பெயர். சுவாமியுடைய திருநாமம் ரஜதகிரீஸ்வரர் வெள்ளிமலைநாதர். அம்பாளுடைய திருநாமம் பிருகநாயகி பெரிய நாயகி. ஆஹ் தல விருட்சம் தென்னை, தீர்த்தம் வந்து சிவகங்கை. ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றிருக்கு. கோபுரம் கிடையாது, ராஜகோபுரம், கொடிமரம் கிடையாது. ஆனா கொடிமரத்து விநாயகர் இருக்கார், நந்தி, பலிபீடங்கள்லாம் இருக்கு. வலப்புறம் அம்பாள் சன்னதியும் இருக்கு. ஆஹ் தனி கோயில், உள் வாசலை தாண்டி நேர மூலவர் தரிசனம். பிரகாரத்துல வழக்கமா இருக்கக்கூடிய விநாயகர், சுப்பிரமணியர், மகாலட்சுமி, சோமாஸ்கந்தர், நவகிரகங்கள் வழிபட்ட லிங்கங்கள், நவகிரக சந்நிதி, நடராஜர் சபை, பைரவர், சூரிய சந்திர சன்னதி எல்லாம் இருக்குன்னு பார்க்கணும். துவார பாலகரையும் விநாயகரையும் சுப்பிரமணியரையும் வணங்கி உள்ள போய் மூலவரை தரிசிச்சா கிழக்கு நோக்கிய சற்று உயர்ந்த பானமுடைய சிவலிங்க திருமேனி, அக்குமணி மாலையும் திருநீற்று பட்டமும் வெள்ளியால் ஆன பிறையும் வில்வ தளமும் சாத்தப்பட்டு தரிசிக்கும் போது எடுப்பான திருக்கோலம் உள்ளத்திற்கு ஒரு அமைதியை தருகிறது. கோஷமூர்த்தங்களாக நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அஹ் லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை எல்லாம் இருக்காங்க. நாள்தோறும் ஆறு கால பூஜை நடக்கு. வைகாசி மாசம் பெருவிழா ஏகதின உற்சவமாக நடக்கிறது. அருகில் உள்ள திருமுறை தலங்கள் எதுன்னு பார்த்தா திரு நெல்லிக்கா, திரு கொள்ளிக்காடு, அதெல்லாம் திரு தேங்கூர் தலபுராணம் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆக இந்த செய்திகள் இந்த தலத்தை பற்றிய செய்திகள் என்பதை மனதிலே கொண்டு இப்போது பதிகத்தை சிந்திக்கலாம். திருஞான சம்பந்த நாயனார் திருவாரூர், ஆஹ் திருக்காராயில், தேவூர், திருநெல்லிக்கா, திரு கைச்சினம் என்ற தலங்களை எல்லாம் வழிபட்டு வந்த காலத்துல தெங்கூரை அணைந்து பரவி இந்த பதிகத்தை அருளியுள்ளார் அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, முதல் பாடல். புரைசெய் வல்வினியர் விண்ணவர் போற்ற கரைசெய் மால் கடல் நஞ்சை உண்டவர் கருதலர் புறங்கள் இறை செய்து ஆறழலூட்டி உழல்பவர் இடுபலிக்கு எழில் சேர் விரைசெய் பூம்பொழில் தெங்கூர் வெள்ளியங்குன்று அமர்ந்தாரே என்பது பாடல். நம்ம தல வரலாறுலயே வெள்ளியங்குன்று வெள்ளிமலைன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அதனால வெள்ளியங்குன்று என்றே பாடப்பட்டிருக்கதை பார்த்துக்கிடலாம். சரி, இப்போ ஆஹ் அழகாக இல்லையா, மனம் கமழக்கூடிய விரைனா மனம், மனம் கமழக்கூடிய அழகான பொழில்கள் சோலைகள் சூழ்ந்த தெங்கூர்ல வெள்ளியங்குன்று அப்படின்னு அழைக்கப்படுற கோயில்ல அமர்ந்த இறைவர் அஹ் புரைசெய் அப்படின்னு வருது இல்லையா? புரைனா துன்பம், துன்பம் தரக்கூடிய வலிய வினைகளை போக்கும் புண்ணியர். அஹ் புண்ணியர் பூதியர் என்று இன்னொரு ப பதிகத்திலையும் பாடியிருப்பாரு சுவாமி வந்து புண்ணியர். சரி, அடுத்து விண்ணவர் வந்து போற்ற கடல்ல தோன்றிய நஞ்சை உண்டவர். அதுக்கு அடுத்தால என்ன செஞ்சிருக்காரா, கருதலர் புறங்கள், அதான் முப்புறம், தன்னை வழிபடாத திரிபுரத்தவர்கள் இருந்தாங்களே அந்த முப்புறத்தையும் எரித்தவர், இடுபலிக்கு உழல்பவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த கடல் நஞ்சை உண்டவர்னு சொன்னதுனால பிரதோஷ நேரத்துல பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். இனி இரண்டாவது பாடல். சித்தம் தன்னடி நினைவார் செடிபடு கொடுவினை தீர்க்கும் கொத்தின் தாழ்சடை முடிமேல் கோழி எயிற்று அறவோடு பிறையன் பக்தர்தாம் பணிந்தேத்தும் பரம்பரன் பைம்புனல் பதித்த வித்தன் தாழ்பொழில் தெங்கூர் வெள்ளியங்குன்று அமர்ந்தாரே என்பது பாடல். சரி, இப்ப அதுல என்னன்னா தன்னடி சித்தம் நினைவார் இல்லையா அப்படின்னு அதை கொண்டு கூட்டிக்கிட்டோம்னா, எப்போதும் மனம் ஒன்றி நினைக்கக்கூடிய அடியவர்களுடைய செடிபடுனா பாவத்தால் செஞ்ச பாவத்தால உண்டான கொடிய வினைகள் அதையெல்லாம் பெருமான் தீர்க்கின்றார். அந்த அந்த வினைகள் செடிபடு வினை இல்லையா, பாவத்தால உண்டானது அப்படிங்கிறத அஹ் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஆக அது மட்டும் இல்லாம கொத்தாக விளங்கக்கூடிய ஜடைமுடி மேல பாம்பு சந்திரன்லாம் அணிந்திருக்கிறார். பக்தர்கள் பணிந்தேத்தக்கூடிய பரம்பரனாக இருக்கிறார். நீரில் பதித்த விரை விதை போன்றவர் இல்லையா, பைம்புனல் பதித்த வித்தன், நீர்ல பதிய செய்த விதை போன்றவர் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். சரி, அப்ப அவர் எல்லாத்துலயும் இருக்காருங்கிறத நமக்கு இதன் மூலம் அழகாக எடுத்து சொல்லி, அப்ப தாழ்ந்த ஆஹ் சோலைகள்லாம் சூழ்ந்து இருக்கக்கூடிய தாழ்பொழில்னு கொடுத்துருக்கலையா, தாழ்ந்த சோலைகள் சூழ்ந்து விளங்கக்கூடிய தெங்கூரில் வெள்ளியங்கும்பன் குன்றில் அமர்ந்த இறைவன் இங்ஙனம் இருக்கிறார் இல்லையா, தன்னை பணிந்து வழிபடும் பக்தர்களுக்கு அருள் செய்கிறார் என்று அழகாக எடுத்து சொல்லப்பட்டு. சரி, முக்கியமாக வினைய நீக்கிறார், அதுவும் சொல்லப்பட்டது. இனி மூன்றாவது பாடல், அடையும் வல்வினை அகல அருள்பவர். அப்படியே பொன்னெழுத்துல பொறிக்கணும் பொறிக்கணும். அனலுடை மழுவாள் படையர், பாய்புலி தோலர், பைம்புனக் கொன்றையர், படர்ப்பும் சடையில் வெண்பிறை சூடி தார்மணி அணி தரு தருகண் விடையார், வீங்களில் தெங்கூர் வெள்ளியங்குன்று அமர்ந்தாரே என்று சொல்லி. சரி, இப்போ அழகான இல்லையா, எழில்னு சொல்லிருக்கு இல்லையா, அழகான தெங்கூர்ல அந்த வெள்ளியங்குன்றில் விளங்கக்கூடிய பெருமான் அஹ் அடையும்னு கொடுத்திருக்கு இல்லையா, பாடல் ஆரம்பிக்கும், அதாவது நம்மை அடையக்கூடிய வலிய வினைகளை எல்லாம் தீர்ப்பவர். அகல அருள்பவர்னா என்ன அர்த்தம்? அகல வைக்கிறதுன்னா தீர்க்கிறது, வினைகள் எல்லாம் தீர்க்கிறது. அடுத்து அனல் போன்ற மழு படையை உடையவர், அப்புறம் பாயக்கூடிய புலித்தோலை உடுத்தவர், அதற்கு அடுத்தால என்ன சொல்லியிருக்கு? கொன்றை அணிந்த ஜடை மேல பிறையும் சூடி மணி கட்டிய விடை மீது வருபவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆக வினை அகல அருள்பவர் அப்படிங்கிறத மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுல தருகன் அப்படின்னு ஒரு சொல் வருது இல்ல, தருகன் விடையர், அஞ்சத்தக்கதுக்கு அஞ்சாம இருக்கிறது, அதுதான் அந்த தருகன்கிற சொல்லுக்கு பொருள். அந்த இது அந்த ரிஷபம் எப்படி வரும் அப்படிங்கிறத நமக்கு காட்டுதாங்க. அப்ப நாம வினை செய்வதும் நிஜம், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம்ட்டு அந்தந்த வினைகள் நமக்கு வந்து சேருது. ஆஹ் நல்வினை பயன் வந்து புண்ணியமா மாறி நமக்கு இன்பம் தருது, தீவினை பயன்கள்லாம் பாவமா மாறி நமக்கு துன்பம் தருது. அது வந்து சேரும் போது சுவாமிய நம்ம அடைந்தால் அவர் வந்து என்ன செய்யறார், நம்மளோட வல் வினைகளை எல்லாம் அகலும்படியாக செய்கிறார் என்று சொல்லப்பட்டது. சரி, அதற்கு அடுத்தாற் போல நான்காவது பாடல். பண்டு நான் செய்த வினைகள் பறையவோர் நெறி அருள் பயப்பார், கொண்டல் வான்மதி சூடி குறைகடல் விடமணி கண்டர், வண்டு மாமலர் ஊதி மது உண இதழ் மறிவெய்தி விண்ட வார்பொழில் தெங்கூர் வெள்ளியங்குன்று அமர்ந்தாரே அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, அப்ப அதுல என்ன வருது? ஆஹ் வண்டு வந்து மாமலர்கள்ல, அதாவது பூக்கள்ல உட்கார்ந்து என்ன செய்தான், மது தேனை உண்ண அந்த விரிந்த மலர்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மலர்களை உடைய சோலைகள் சூழ்ந்த தெங்கூர்ல அந்த வெள்ளியங்குன்றில் இருக்கக்கூடிய பெருமான் பண்டு அப்படிங்கிறது முற்பிறவிகள்ல நாம செய்தது. அந்த செய்த பல வினைகள் அதெல்லாம் பல முன்பே செய்ததால் பல வினையாகிறது. அதை அவற்றை எல்லாம் தீர்த்து, அது தீர்த்துட்டு விட்டுறது இல்லையா, நல்நெறியையும் அருளையும் தருகின்றார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தால வானத்துல இருக்கக்கூடிய இளம்பிறையை சூடியவர், கடல்ல தோன்றிய நஞ்சை அஹ் உண்டதால் அந்த நீலமணி போன்ற கண்டத்தை உடையவர் என்று சொல்லியிருக்கிறார். சரி, அந்த மணிகண்டர் அப்படின்னு கடல் மண் கடல் விட மணிகண்டர்னு சொன்னனால பிரதோஷத்துக்கு பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். பறைய அப்படின்னா வினைகள், பறைய அப்படின்னா வினைகள் எல்லாம் அழியும்படியாக எனக்கு நல்ல நெறி வழி காட்டுவார், பயப்பார் இல்லையா, அது வந்து எனக்கு காட்டுவார் அப்படிங்கிறது கொஞ்சம். கொண்டல்னா மேகம்னு நமக்கு தெரியும். சரி, குறைகடல் அப்படிங்கிறது முழங்கக்கூடிய கடலை குறிக்குது. சரி, இனி ஐந்தாவது பாடல்.
ஆஹ் கழித்த ஆஹ் இல்ல மன்னிக்கணும், சுழித்த வார்ப்புனல் கங்கை சூடியோர் காலனை காலால் தெளித்து வானவர் நடுங்கச் செற்றவர் சிறையணி பறவை கழித்த வெண்தலை ஏந்தி காமனது உடல் பொடியாக விழித்தவர் திருத்தெங்கூர் வெள்ளியங்குன்று அமர்ந்தாரே என்று பாடல் வருகிறது. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தா, திருத்தெங்கூர் வெள்ளியங்குன்றில் இருக்கக்கூடிய பெருமான் கங்கையை இல்லையா, சுழித்தன சுழற்சியை செய்த அந்த கங்கையை தன்னோட முடியில சூடி வானவர்கள் நடுங்க காலனை காலால் சென்றார் இல்லையா. கால சம்ஹார மூர்த்தி இவர் காலனை அடக்கியதை பார்த்து வானவர்கள்லாம் நடுங்குனாங்களாம். அடுத்து சிறையணி பறவைன்னு வர்றது அன்னப்பறவையாக வடிவெடுத்த பிரம்மன் அவரை குறிக்குது. அவருடைய கழித்த வெண்தலை இல்லையா, அந்த பிரம்மனோட தலை ஓட்டை கையில் தரித்தவர். அது மட்டும் இல்லாம மன்மதனோட உடலை பொடியாகும்படியாக விழித்தவர் என்று இதிலே எடுத்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஆமா, காலனை காலால் தெளித்து, தெளித்துன்னா கோபித்து இல்லையா, வானவர் நடுங்க செற்றவர். ஆமா, அப்ப அது மாதிரி சிறையணி பறவை கழித்த வெண்டலைங்கிறது பிரம்ம கபாலத்தை உணர்த்துது. அவர் அன்னப்பறவையா இருந்தார் இல்லையா சுவாமிக்கு அடிமுடி தேடும் போது, அதனால அப்படி சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஆறாவது பாடல். தொல்லை வல்வினை தீர்ப்பார் சுடலை வெண்பொடி அணி சுவண்டர் எல்லி சூடி நின்றாடும் இறையவர் இமையவர் ஏத்த சில்லை மால்விடை ஏறி திரிபுரம் தீயழச் செற்ற வில்லினார் திருத்தெங்கூர் வெள்ளியங்குன்று அமர்ந்தாரே என்பது பாடல். அப்ப திருத்தெங்கூர் வெள்ளியங்குன்றில் அமர்ந்த இறைவன் என்ன செய்கிறார்? தொல்லை வல்வினை தீர்க்கின்றார். அதாவது பழைய வினைகளை எல்லாம் தீர்க்கின்றார். பூர்வ கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சஞ்சிதத்தையும் குறிக்கும், இந்த பிறவியில அனுபவிக்கட்டு வந்த பிராரத்தத்தையும் குறிக்கும். சரி, அதுக்கு அடுத்தாற் போல வெண்பொடி அணி சுவண்டர் இல்லையா, நல்ல நல்ல தேவர், அதை அணிந்தவர், சுடலை பொடி பூசியவர். அப்புறம் திங்களை முடியில சூடி நின்று ஆடுபவர். எல்லி அப்படிங்கிறது இங்க வந்து த ஒளியை உடைய திங்களை குறிக்கிறது. எல் அப்படின்னா ஒளி.
சரி, அதுக்கப்புறம் தேவர்கள்லாம் வழிபட ரிஷப வாகனத்துல ஏறி சென்று திரிபுரத்தை எரித்த வில்லினர் என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, சில்லை அப்படிங்கிறது இழிவு என்ற பொருள் தருகிறது. பாசத்துல பாசங்கிற கடல்ல தானே நம்ம விழுந்து கிடக்கும், அதே ஒரு இழிவு தானே நமக்கு. சரி, வில் தீயழ செற்ற வில்லினார் இல்லையா, அந்த மேருமலையையே வில்லாக உடைய பெருமான் என்று அவருடைய பராக்கிரமத்தை இதுல மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல இப்போது ஏழாவது பாட்டு. நெறிகொள் சிந்தையராகி நினைபவர் வினைகெட நின்றார் முறிகொள் மேனி முக்கண்ணர் முளைமதி நடுநடு திலங்க பொறிகொள் வாள் அரவு அணிந்த புண்ணியர் வெண்பொடி பூசி வெறிகொள் பூம்பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்று அமர்ந்தாரே என்பது பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னு பாத்திரலாம். சரி, சுவாமி எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தா வெந்நீர் அணிந்தவராக, நல்ல வெறிகொள், வெறின மனம், மனம் கமலக்கூடிய சோலைகள் சூழ்ந்த திரு தெங்குன்றூரில் வெள்ளியங்குன்றில் எழுந்தருள் இருக்கக்கூடிய பெருமான் திருநெறிய மனம் உடையவராக நினைப்பவர் வினைகளை எல்லாம் தீர்க்கின்றார். தளிர் போன்ற திருமேனியும் மூன்று கண்களையும் உடையவர். பிறை கண்டு அஞ்சும்படி சடைமிசை பாம்புகளை எல்லாம் சூடியிருப்பார். ஜடையில பாம்பும் இருக்கும், சந்திரனும் இருக்கும். அப்ப சந்திரன் வந்து பாம்பை கண்டு அஞ்சுது. இந்த பாடலை சுவாமியை வந்து புண்ணியர் என்று சொல்லி இருக்கிறார். சரி, நெறிங்கிறது வந்து திருநெறிய குறிக்குது. முறிகொள் மேனி இல்லையா, அந்த முறிங்கிறது தளிரை குறிக்கிறது. முளை மதிங்கிறது பிறையை குறிக்குது, இளம்பிறையை குறிக்குது. வெறினா மனம்னு நமக்கு தெரியும். இனி எட்டாவது பாடல். எண்ணிலா விரல் அரக்கன் எழில் திகழ் மால்வரை எடுக்க கண்ணெல்லாம் பொடிந்தலர கால்விரல் ஊன்றிய கருத்தர் தன்னுலாம் புனல் கண்ணி தயங்கிய சடைமுடி சதுரர் ஆஹ் விண்ணுலாம் பொழில் தெங்கூர் வெள்ளியங்குன்று அமர்ந்தாரே அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. அதாவது விண்ணளவுக்கு ஆஹ் உசந்த அந்த சோலைகள்லாம் சூழ்ந்த திருத்தெங்கூர்ல இருக்கக்கூடிய வெள்ளியங்குன்றில் அமர்ந்த பெருமான் எண்ணிலா இல்லையா, எண்ணுனா கணக்கு, அப்ப எண்ணிலானா கணக்கிலா, அப்ப அளவற்ற ஆற்றல், விரல்னா ஆற்றல்னு அர்த்தம், வலிமையை குறிக்கும். அப்ப அளவற்ற ஆற்றல் படைத்த ராவணன் கைலை மலையை எடுக்க முற்பட்ட போது அவன் கண்கள் எல்லாம் பொடியாகும்படி இல்லையா, கண்ணெல்லாம் பொடிந்தலரன்னு சொல்லிட்டார் இல்லையா, அவன் அலறி வீழும்படி கால் விரலால் ஊன்றிய தலைவர். அவர் என்ன செஞ்சிருக்காரு? குளிர்ச்சியான கங்கையை கங்கையாகிய கண்ணியை சூடியிருக்கிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஒன்பதாவது பாடல். தேடித்தான் அயன் மாலும் திருமுடி அடி இணை காணார் பாடத்தான் பல பூத படையினர் சுடலையில் பலகால் ஆடத்தான் மிக வல்லர் அர்ஜுனர்க்கு அருள் செய்ய கருதும் வேடத்தார் திருத்தெங்கூர் வெள்ளியங்குன்று அமர்ந்தாரே என்பது பாடல். திருத்தெங்கூரில் அயனும் மாலும் இல்லையா, பிரம்மனும் விஷ்ணுவும் திருவடியையும் திருமுடியையும் தேடி காணப்பெறாதவர்கள். அந்த பூத படைகள் எல்லாம் பாட சுடலையில பலகாலம் ஆடக்கூடிய இயல்புடையவர் அந்த பெருமான். அர்ஜுனனுக்கு அருள் செய்யக்கூடிய வேடத்தை உடையவர். என்ன வேடம்னா வேட்டுவ கோலம், அதையும் அதுல எடுத்து சொல்லியிருக்கு. சரி, ஆக இந்த அளவிலே இந்த பாடலை சிந்தித்துக் கொண்டு இனி பத்தாவது பாடல். ஆஹ் சடங்கொள் சீவர போர்வை சாக்கியர் சமணர் சொல் தவிர இடங்கொள் வல்வினை தீர்க்கும் ஏத்துமின் இருமறுப்பு ஒருகை கடங்கொள் மார்களிற்றுரியர் கடல் கடைந்திட கனன்றெழுந்த விடங்கொள் கண்டத்தர் தெங்கூர் வெள்ளியங்குன்று அமர்ந்தாரே என்பது பாடல். விடங்கொள் கண்டத்தன் சொன்னதுனால இது பிரதோஷத்துக்கு பஞ்சபுராணத்துக்கு பாடலாம் என்பது பெறப்படுகிறது. இப்போ இது எந்த தலம்? திருத்தெங்கூர். அதுல அந்த வெள்ளியங்குன்றில் அமர்ந்த பெருமான் யார பத்தி சொல்றாரு இந்த பாட்டுல ஞானசம்பந்தர்னு பார்த்தா பத்தாவது பாடல் புற புற சமயிகளான சமணர்களுக்கும் பௌத்தர்களுக்கும். சாக்கியர் என்பது பௌத்தர்களை குறிக்கும், சமணர்களை சமணர்கள் என்றே சொல்லலாம். அவங்களுக்கு அடையாளம் சொல்லும் போது சீவர போர்வை சாக்கியர்னு சொல்லியாச்சு. உடம்புல ஒரு போர்வையை போத்திட்டு இருக்கக்கூடிய சாக்கியர்களும் அடுத்து சமணர்கள் சொற்களை எல்லாம் வெறுத்து சைவ நெறி சார்வோரோட பல்வினைகளை தீர்த்து அருள் புரிவார் பெருமான் அப்படின்னு சொல்றார். அதாவது புறப்புற சமயங்களோட கொள்கைகளை பின்பற்றாமல் சைவ நெறியில யார் நிற்கின்றார்களோ அவங்களுடைய வினைகளை எல்லாம் பெருமான் தீர்ப்பார். அப்ப நல்லூர் இருந்தா சைவத்துல இருப்பாங்க. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம், தெய்வத்தின் மேல் தெய்வம் இல் அப்படின்னு சொல்லுது நம்ம நால்வர் வணக்க பாடல். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை என்று திருமந்திரம் உரைக்கிறது. திருவருட்பயன் என்ற சாத்திரனாலும் நம் பெருமான் வந்து நிகரில் இறை மேல் ஒருவன் இல்லாதான் நீங்கள், அதாவது நி அவருக்கு நிகராகவும் யாரும் கிடையாது, அவருக்கு மேலாகவும் யாரும் கிடையாது அப்படிங்கிறத எடுத்து நமக்கு சொல்லுது. அப்ப அப்படிப்பட்ட பெருமான் அவரை வந்து நம்ம எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத மனசுல எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இப்போது அஹ் பதினோராவது பாடல். அந்த அந்த எந்த காலத்திலையும் நம்ம புறச்சமைகளை பின்பற்றக்கூடாதுங்கிறத ஒரு குருநாதரா நமக்கு சொல்லிட்டே இருக்கிறார். அதிலே பாடத்துல அது நஞ்சு போன்றதுங்கிறதுனால சுவாமியும் அந்த நஞ்சும் கண்டராக இருந்ததையும் நமக்கு அழகா எடுத்து காட்டுதார். அவருடைய கருணையை நமக்கு எடுத்து காட்டுகிறார். சடங்கொள் அப்படின்னு வருது இல்லையா? ஜடம்னா உடம்பு, பொய்யானது, நிலையற்றது. அப்புறம் இடம் கொள்னா மாயையை பற்றுக்கோடாக கொண்டு அந்த உடம்பானது இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துது. ஆஹ் இருமறுப்பு அப்படிங்கிறது இரண்டு பெரும் கொம்புகளை யானைக்கு, அதாவது ரெண்டு பெரிய தந்தங்களை உடையதை குறிக்கி. கடங்கொள் அப்படின்னா கடம்னா மத நீரை குறிக்குது இல்லையா? ஆஹ் மால் களிற்று இல்ல பெரிய யானையை அஹ் உரித்தார், யானை தோலை அணிந்தார், களிற்றுரிய யானை தோழர் அப்படிங்கிறத சொல்லி அதுக்கு அடுத்தால அந்த கனன்று எழுந்த இல்லையா, அந்த கனன்றுனா வெம்மை வீசி இல்லையா, அந்த நஞ்ச வந்து கண்டத்துல அடக்கிட்டாரு அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல வெந்த நீற்றினர் தெங்கூர் வெள்ளியங்குன்று அமர்ந்தாரை கந்தமார் பொழில் சூழ்ந்த காழியுள் ஞான சம்பந்தன் சந்தமாயின பாடல் தண்டமிழ் பத்தும் வல்லார் மேல் பந்தமாயின பாவம் பாறுதல் தேறுதல் பயன். இரண்டு பலன் சொல்லப்பட்டிருக்கு. பாவம் பாறுதல், அப்புறம் தேறுதல், ரெண்டு பயன் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்ப இதுல என்ன சொல்லியாச்சு? வெந்த வெந்நீர் அணிந்தவர், தெங்கூர்ல இருக்கக்கூடிய வெள்ளியங்குன்றில் அமர்ந்த பெருமான். கந்தம்னா மணம், அந்த மணம் பொருந்திய பொழில் சூழ்ந்த ஆஹ் காழி ஞான சம்பந்தர் இல்லையா, அவருடைய பாடல்கள் பத்தையும் ஓத வல்லவர்கள்.
யாரெல்லாம் இந்த பத்து பாடல்களையும் ஓத வல்லவர்களோ ஆஹ் அவர்கள் மேல பந்தமாக அமைந்த பாவங்கள் நீங்கும். அது மட்டுமில்ல, அவர்கள் தெளிவு பெறுதல் அவங்களை வந்து உற வந்து அடையக்கூடிய ஒரு பயனாக இருக்கும் என்று சொல்லப்பட்டது. சரி, சந்தமாயின பாடல் அப்படிங்கிறது சந்த பாடல் அப்படிங்கிறத உணர்த்துது. பந்தமாயின இல்லையா, அதாவது பந்தமாயின பாவம்னா வினை பற்று உண்டாவதற்கு ஏதுவான பாவங்களை அது குறிக்குது. பாறுதல் அப்படிங்கிறது ஓடுதலை குறிக்குது. அப்ப பாவம்லாம் ஓடிரும், தேறுதல் பயனேன ஒரு தெளிவு வந்துடும் என்று அழகாக இதில் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது என்று நம்ம பார்க்கிறோம். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை அன்போடு சமர்ப்பித்து, அடுத்து இதை ஆஹ் ஒரு ஆர்வமோடு பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சிவப்பணியை செய்து கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் இதை செவிமடுத்த சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.